எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம் உங்களோட பேசுறதுக்கு. போன வாரம் நாங்கள் பேசியிருந்தோம் புக்ஸ்லாம் பற்றி பேசலாம்னு தனா சொல்லியிருந்தார். அதனால் இந்த வாரம் நாங்கள் புக்ஸ் தனா கொண்டு வந்திருக்கார். என்ன புக்குன்னு கூட தெரியாது. அதனால் இப்போ தனா சொல்வார், அந்த புக்கை நான் என்னென்னு பார்த்து நானும் உங்களோட ஃபீட்பேக் தரேன். ஹோப்ஃபுல்லி தனா நான் படித்த புக்கை எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இல்லாட்டா இது வந்து இன்னும் காமெடியாக போய் முடிய போகிறது எப்படின்னு பார்ப்போம். சரிங்களா?
ஆ.
நீங்களும் கற்றுக்கிறீங்க, நாங்களும் கற்றுக்கிறோம்.
அவ்வளோதான்.
ரைட்.
சார் எப்படி அது நீங்க படிச்ச புக்கா தான் இருக்கும்.
என்ன?
ஏன்னா நான் ஷேர் மார்க்கெட்டோட பிகினர்ஸ்க்கான புக்ஸ் தான் நான் எடுத்துட்டு வர போறேன்.
ம் ம்
இதுல இன்னைக்கான ஃபர்ஸ்ட் புக் வந்து Rich Dad Poor Dad sir.
Rich Dad Poor ஒரு நல்ல புக்கு. ஆனந்துக்கு பிடிக்காத புக்கு, ஆனால் எனக்கு பிடிக்கும்.
அப்படியே ரியல் எஸ்டேட்டை மட்டும் தவிர்த்துட்டோம்னா ஆனந்த் சாருக்கும் பிடிக்கும்.
இல்லை, ஆன்சருக்கு வந்து புக்கு பற்றி ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
நீ சொன்ன மாதிரி தான் ரியல் எஸ்டேட். அந்த புக்கில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த புக்கு வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டு, அமெரிக்கன் சூழ்நிலைக்கு எழுதினப்பட்ட புக்கு.
ம் அதுதான். ம் கரெக்ட்.
அந்த புக்கு எடுத்து நான் இந்தியாவில் யூஸ் பண்ணுறேன்னு இந்தியன் ரியல் எஸ்டேட்டில் இம்பாசிபிள்.
ஸோ அது ஒன்று தான் பிரச்சனை.
ஆ, அதனால தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
ம் ஸோ welcome.
அது தவிர அவரோட மணி ஸ்கில்ஸு, பிஸ்னஸ் ஸ்கில்ஸ்லாம் சம்திங் டு அட்மையர். அதுலேயும் நிறைய கற்றுக்கலாம். யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பிஸ்னஸ் ஆசைப்படுறீங்களோ, அதுலேயும் நிறைய கற்றுக்கலாம்.
ம் ஸோ நம்ம அந்த புக்கில் இருக்கிறத ஒரு சம்மரைஸ் மாதிரி கொண்டு போகலாம். ஏன் சார், நம்ம இப்போ ரிச் டேட் புவர் டேடோட டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸில் பார்த்தோம்னா மொத்தம் நைன் சாப்டர்ஸ் இருக்கு.
ம்
அந்த நைன் சாப்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து rich did not does not work for money அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து எனக்கு ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Rich dad does not work for money. ம்
அப்போனா அவங்க மணிக்காக ஒர்க் பண்ண மாட்டாங்கன்னா அந்த இந்த இது என்ன சார் குறிக்குது?
ம் இதுலேருந்து என்ன அர்த்தம்னா, சம்பளம் வாங்க மாட்டேன்னு சொல்லலை, சரியா?
ம்
அந்த டைட்டில் ஏன் அப்படி ப்ராவோகேட்டிவாக கொடுத்துருக்கேன்னா, உன்னை கொஞ்சம் யோசிக்க வைக்க. என்ன நீ சொல்கிற? எல்லாரும் நம்ம எதுக்கு வேலை செய்கிறோம்? சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறோம்.
சம்பளத்துக்காக வேலை செய்கிறோம். ம்
ஆமாம், திடீர்னு வந்து சம்பளமே சம்பளத்துக்கு வேலை செய்யாமல் அப்படின்னா நீ என்னத்துக்கு வேலை செய்வேன்? அதானே அவர் சொல்ல பார்க்குறாரு.
அப்படிதான் கேள்வி வருது. ம்
ஆமாம், அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரிச் டேட்னு வந்து என்னன்னா ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி, ஒரு எப்படி இருக்கணும்னா உன்னோட மைண்ட் ஃப்ரேம் எப்படி இருக்கணும்னு சொல்றாரு.
ம்
பணத்துக்காக நீ வேலை செஞ்சானா நீ அதுக்கே ஒரு அடிமையா இருப்ப, சரியா? ஆனால் பணம் உனக்கு வேலை செய்யும், புரியுதா?
ம் புரியுது சார்.
ரிவர்ஸாக சொல்றாரு.
பணம் உனக்காக வேலை செய்யணும், நீ பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது.
கரெக்ட். நீ ஆமாம், அது தப்பு. எப்படி உன் மைண்ட் செட் இருக்கணும்னா, இந்த என்னோட பணத்தை வந்து நான் எப்படி எனக்கு வேலை செய்ய வைக்க போறேன் அப்படின்னா, எப்படி வேலை வேலை செய்யும்?
ம்
உனக்கு ஒரு செடி எப்படி வேலை செய்யும்? ஒரு தேங்காய் மரம் எப்படி வேலை செய்யும்?
செடி அது வாழ் ஆமாம் சார், அது ஃபுல்லாக வளர்ந்து அதுக்குன்னு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அதை காய வச்சாதான் சார் எனக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது.
வா ஆயுஸ் பூரா காய் கொடுக்கும், சரியா?
ஆ ஆமாம்.
நீ இவ்வளோ நல்லா அதை பார்த்துக்கிறோ, நீ சாவ வரைக்கும் அதுவும் இருக்கும், காய் கொடுத்துட்டே இருக்கும்.
ம் அதுவும் இருக்கும்.
அந்த காயை நீ வித்துட்டே இருக்கலாம், ஜாலியாக தென்னந்தோப்பில் படுத்துட்டு.
ஆமாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருக்கலாம்.
ஆ ஆமாம், கல் மாத்திரம் பண்ணாமல் இருந்தேன்னா சரி, சரியா?
இல்லை, அதை பண்ண மாட்டேன்.
ஸோ அதே ஐடியா தான் இதுலையும்.
ஆ ஓகே.
ஸோ என்ன சொல்ல வர்றேன்னா, உன் மைண்ட் செட்டை அப்படி வச்சுக்கோ.
ம் ரிச் மைண்ட் செட் அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், போர் டேட்லாம் எப்படி யோசிப்பாங்கன்னா, ஐயோ சம்பளம் வேணுமே, சம்பளம் வேணுமே, சம்பளம், ஐயோ சம்பளம் வேலை போச்சு, ஐயோ சம்பளம் அப்படின்னா சம்பளம் இல்லையே, சம்பளம் இல்லாமல் என்ன பண்ண போகிறேன்? ஏன்னா இந்த மாரி இருக்கு மார்க்கெட்டில் வந்து கேரண்டி கிடையாது. உனக்கு இன்னைக்கு வேலை இருக்கலாம், நாளை வேலைக்கு போயிடலாம்.
நாளைக்கு வேலை எல்லாமே இருக்கலாம். ஸோ அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
போர் மைண்ட்
இன்ஃபோசிஸ் பற்றி நிறைய, இன்ஃபோசிஸ் தானே நிறைய பேர் வந்து சேர்ந்து கொண்டு லெட்டரை கொடுத்துட்டு சேர்க்கவே இல்லாமல் இல்லாமல் தொங்கிட்டு இருக்காங்க.
ம் சேர்க்காமலே இருக்காங்க. ஆமாம் சார்.
அதான் நான் என்ன விட்டா நான் பேசிகிட்டே இருப்பேன் ரெண்டு மணி நேரம் அதை பற்றியே.
ஆமாம்.
வேறு சாப்டர் போயிடலாம்.
<laughs> யா சார், அதுதான் இந்த புக்கோட ஒரு சம்மரைஸாக சொல்லணும்னா, ஒரு ரிச் டேட் என்ன திங்க் பண்ணுவார், ஒரு போர் டேட் என்ன திங்க் பண்ணுவாருன்றது தான்.
கரெக்டாக. ஆனால் நீங்கள் புக்கை படிங்க. இந்த புக்கு தமிழில் கிடைக்கும், கட்டாயம் படிங்க.
ஆமாம், புக் படிங்க,
நீங்கள் புக்கே படிக்காமல் இருந்தால் ஜாலியாக அந்த புக்கை படிக்கலாம். ஏன்னா அந்த புக்கை வந்து நல்ல விதத்தில் எழுதியிருக்காரு, கதை மாரி எழுதியிருக்காரு.
கதை மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
பணக்கார தந்தை ஏழை தந்தை, அதான் தமிழ்ல அர்த்தம்.
கரெக்ட். ஆமாம்.
ஆமாம். So chapter two sir, why teach financial literacy.
ம் ம்
இதுல வந்து அசட் அண்ட் லயபிலிட்டிஸ் பத்தி பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தான் ஒரு சக்சஸ் கீன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார்?
உண்மை. நினச்சி பாரு, உனக்கு பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியாட்டா நீ பணத்தை வச்சு என்ன பண்ணுவ? இப்போ உன் வண்டியே ஓட்ட தெரியாம உன்கிட்ட வண்டியை கொடுத்து சாவி கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
எத்தனை போய் எங்கன்னா விட்டுருவேன்
இல்லாட்டா என்ன மாதிரி இருந்தா நீ வண்டியை வச்சுருவேன்.
வண்டி எடுத்துருவேன்.
சரியா? அதே தான் இது ஒரு ஐடியாவும்.
ம்
பணம் எப்படி வருது, எப்படி சேர்க்கணும், அந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதுலேருந்து எப்படி நீ வேலை செய்ய வைக்க முடியும், அதெல்லாம் நீ கற்றுந்தாதான் நீ அதை யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாரி நீ கற்றுக்காட்ட முடியாது.
ம்
ஸோ எப்படி உனக்கு அ ஆ இ நீ கற்றுக்கிற, ஒன்று ரெண்டு மூணு மேத் கற்றுக்கிறியோ, அதுவும் பணம் மாரி எப்படி கற்றுக்கணும், அதுவும் சின்ன வயசுல கற்றுட்டா அவ்வளோ யூஸ்ஃபுல் உனக்கு.
இன்னும் பெட்டர். ம்
என்ன மாரி வயசான கழுதை ஆகிட்டு ஐம்பது வயசு ஆகி பிறகு நீ கற்றுட்டேன்னா அவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுது.
ம்
அதுக்கு போல ரிச் டேட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன வயசுல குழந்தை பிறக்கும்போது பேசுறதுக்கு முன்னாடியே பணம் எப்படி வேலை செய்யுதுன்னு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சோம்.
ஓ
இப்போ நீ டாட்டா வீட்டில் பிறந்தேன்னா உனக்கு பணம்னா என்னன்னு உடனே சொல்லி கொடுத்துருவோம்.
ம்
அது கரெக்ட்.
அது எனக்கு சக்சஸ்க்கு ஹெல்ப்ஃபுல் ஆயிடுச்சு.
ஆமாம். ஸோ ரிலையன்ஸ்லேயும் அப்படி தான் சொல்லி கொடுத்தோம்.
ம்
ஆனால் இதே நம்ம வீட்டில்
எங்க வீட்டுலலாம் எப்படி சார் சொல்லி கொடுத்தாங்க?
ஆமாம்
நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நல்ல கம்பெனி வேலைக்கு போனோம், அவங்க தான் உனக்கு காசு தருவாங்க அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
கரெக்ட், அது கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் போய் சாமியை கும்பிடுன்னு சொல்லிடுவாங்க. எல்லாமே வாழ்க்கையில போய் சாமியை கும்பிடு. உனக்கு ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனைனா உடனே சாமியை நினைச்சுக்கோ.
அவர் தருவாரு.
ஆமா, உனக்கு வாழ்க்கையில வேலை ஒழுங்கா இல்லையா, சாமியை கும்பிடுங்க. சாமியை கும்பிட்டா எல்லாம் சரியா போகும். ஆனா சாமியா என்ன சொல்றது, நீ உனக்கு தன் உதவி செஞ்சா நான் உன்னை ஹெல்ப் பண்ண முடியும்.
கரெக்ட்.
நீ அதை உனக்கே தன் உதவி பண்ணாம என் முன்னாடி உட்காந்து கோவிந்தா கோவிந்தான்னா நானும் உன் பொருளை உட்காந்து கோவிந்தா கோவிந்தான்னு கத்த வேண்டியதுதான்.
அவ்வளவுதான்.
ஆமா, நீ ஏதாவது ஒன்று செய்யப்பார், நானும் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
ம் ஹெல்ப் பண்றேன்.
ஆமாம், ஒண்ணுமே செய்யாம ஒரு ஈ காக்கா மாரி எப்படி உட்காந்துருப்பேன்னா, அதான் சரி நானும் உன் பொருளை உட்காந்துட்டு கல் மாரி உட்காந்து உன்னையும் பார்த்துட்டு இருக்கேன்.
ரைட் சார்.
நான் இவ்வளோ பல கோடி வருஷம் இருக்கேன், நீ ஒரு பொட்டு மாரி வந்துட்டு போவ, வந்துட்டு போ.
ம் ம் புரியுது சார்.
சரியா?
சார் அப்புறம் அந்த லெசன்ல அசட் அண்ட் லைபிலிட்டிஸ் சொல்லியிருக்காங்களா, அது என்ன சார்?
ம் அதான் அசெட்னா என்னன்னு தெரியாது நிறைய பேருக்கு.
ஃபினான்ஷியல். ம்
இப்போ வந்து எப்படி சொல்றது, அசெட் அண்ட் லயபிலிட்டி ஒரு நல்ல உதாரணம் எப்படி சொல்றதுன்னா, உன்கிட்ட என்ன உண்மையா ஒந்து ஒந்து இல்லைன்னு உனக்கு புரியணும்.
ம்.
இப்போ நீ கடன் வாங்கினா உன்கிட்ட பணம் கொடுக்குறான் பேங்க்.
ம்.
நீ என்ன நினைக்கிறேன்னா அது வந்து உனக்கு கையில பணம் எடுத்து அதனால உன்கிட்ட பணம் இருக்கு, ஆமா, ஆனா அது பணம் இல்லை, அது வந்து கடனா எடுத்திருக்க, அது ஒரு லயபிலிட்டி.
நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு நினைப்பேன். ஏன்னா அவனுக்கு திருப்பி ம். ஓகே. ஆ.
அவன் பணம் உன் கையில இருக்கு, அது உனக்கு தேவையில்லாதது.
ம். ம்.
இப்போ யாராவது வந்து உன்னோட ஃப்ரெண்டு வந்து ரெண்டு கிலோ தங்கம் உன் கையில வச்சா நீ வேண்டான்ற, ஏன்னா அந்த பொறுப்பு வந்து
ஓ! ஆ ஆமா, ஆமா, ஆமா சார். ஆ.
புரியுதா?
ம்.
அவன் ரெண்டு கிலோ தங்கம் வச்சுட்டே தானே நீ வச்சுன்றா, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். என்ன சொல்ல, டேய் வேண்டாம்டா, என்கிட்ட லாக்கர் கிடையாது, வீட்டில் நான் ரூம்ல இடமும் கிடையாது, ஏதாவது ஆச்சுன்னா அந்த வா திருப்பி இந்த சக்தி என்கிட்ட கிடையாது, திருப்பி அந்த தங்கத்தை உன்கிட்ட கொடுக்குறதுக்கு ஐயா சாமி வேண்டாம்.
இது கிடையாது. ம்.
ஆனா இதே வந்து உனக்கு அந்த மைண்ட் செட் கிடையாது. பணம் கொடுக்கும்போது பேங்க்ல போய் கடன் எடுக்கும்போது கொடுக்குறான்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணுது. அது கையில வந்த பிறகு உன் பணம் நீ நினைச்சுக்கிற, அது உன் பணம் இல்லை, அது அவன் பணம் உன் கையில இருக்கு, அதுக்கு வேற நீ இன்ட்ரெஸ்ட் வேற கட்டுற, புரியுதா?
ம். ம். கரெக்ட்.
அதான் சொல்றது.
Okay sir. இப்போ சாப்டர் த்ரீக்கு போலாம் சார்.
ம்
சாப்டர் த்ரீல மைண்ட் your own business அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் இது ரொம்ப உண்மையானது. இது ஜென்சிக்கு ரொம்ப முக்கியமானது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ரெண்டு விதம் இருக்கு. மைண்ட் Your own பிஸ்னஸ்னா இந்த சோஷியல் மீடியா உலகத்துல இது ரொம்ப பர்டினென்ட்.
ம். ம்.
சோஷியல் மீடியால நீ நிறைய பார்ப்ப, குப்பையை நியூஸ்ல பார்ப்ப, இதெல்லாம் நடக்குது நாட்டில், அதெல்லாம் நடக்குது, எல்லாத்தையும் விடு.
ம்.
உனக்கு என்ன வேல்யூ அதில் ஃபோக்கஸ்டாக இரு, சரியா?
ம்.
அப்படின்னா என்ன, உன் பணத்தை நீ இன்வெஸ்ட் பண்ண போற, அந்த பணம் உனக்கு வேலை செய்ய போறது, அதை மல்டிப்ளை பண்ணி நீ உன் உன் வாழ்க்கையை உன் ரோடை நீ பார்த்துட்டு போ. அந்த குதிரை எப்படி இருக்கும்ல பீச்சில், அது மாரி நீயும் ஒன்று கட்டிக்கோ.
ம். ம். ஓ! இது கட்டிக்க எதுவும் டிஸ்ட்ராக்ட் ஆகாத.
ஆமாம் ஆமாம், டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன்னா உன் பிஸ்னஸ் கவுந்துடும், உன் வாழ்க்கையும் கவுந்துடும்.
ஓ! Okay sir.
அப்போதான் உன் பிஸ்னஸ் என்னன்னு உனக்கு தெரியும், சரியா?
ம்.
அதுக்குள்ளே நீ ஊறி புடிச்சுப்ப உன் பிஸ்னஸ்னா என்னன்னு, சரியா?
ஓகே. ம். சாப்டர் த்ரீ.
ரொம்ப ஈஸி செய்ய சொல்றதுக்கு, செய்யறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா. கஷ்டம்.
ஆமாம்,
ஆனா இது நம்ம பாட்காஸ்டா போகும்போது
கரெக்ட். நிறைய கமெண்ட்ல படிக்கிறாங்களே, தானா நீ ஷர்ட் ஒழுங்கா போட்டுக்கல சார், நீங்க ஷர்ட் போட்டு விட, நீங்க என்ன சின்ன பையனை பார்த்து நீங்க யாரு சார் லெக்சர் பண்ணதுக்கு, நீங்க பெருசா வாழ்க்கையில என்ன கிழிச்சிருக்கீங்க பாரு, இவர் சின்ன பையன், அவர் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறுறார், அவரை பார்த்து நீங்க இப்படிலாம் சொல்லலாமா?
ம்.
போங்க சார் போங்க, ரொம்ப நக்கலா பேசுறீங்க சார் நீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க வெறும் ஆனந்தம் ஸ்ரீனிவாசனோட தம்பி நீங்க, அப்படிலாம் மண்டை யோசிக்கிறதெல்லாம் not your business. What is your business? இந்த வீடியோ நீ பாக்குற, இந்த வீடியோ நீ என்ன கத்துக்க முடியும்?
கத்துக்கிற மெயின் அதான்.
ஆமா ஆமா, இந்த வீடியோல ரிச் டேட் புவர் டேட் பத்தி பேசுறது, இந்த சாப்டர்லாம் இருக்கு, இந்த புக்கை படிச்சா எனக்கு இதெல்லாம் நான் கத்துப்பேன், அதான் முக்கியம்.
ம். கத்துக்கலாம்.
இந்த பாகி சார் என்ன சட்டையா போட்டுருக்காரு, தனா பார்த்து சிரிச்சாரு, அதெல்லாம் வேஸ்ட்.
அதுதான் இதை தான் நானும் சொல்ல வரேன். அதெல்லாம் waste
<laughs> ம்
sir. Okay sir. Fourth chapter history of taxes and power of corporation சொல்லி ஒன்று சொல்லியிருக்காரு.
ம்
அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு வெல்த்தியான பர்சன் வந்து அவங்க டாக்ஸ் எப்படி லீவரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு.
கரெக்ட்.
அதே மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கார்பரேஷன்ஸும் சரி, அவங்க எப்படி அதை லீவரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்ல வர்றாரு.
எல்லாரும் சொல்றாங்க எலெக்ஷன் சைக்கிள் வரும்போது இதுமாரி tax the rich, tax the business, business tax ஏற்றுங்க, ரிச் டேக்ஸ் ஏற்றுங்கன்னு.
ம். ம்.
ஏன் அதை சொல்றாங்க? ஏன்னா நீ என்ன டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் போட்டாலும் ஒரு ரிச் டேடும் ஒரு கார்பரேட்டும் கற்றுக்குறாங்க.
ம்.
சரி, இதானே ரூலு, இந்த ரூலை நான் வச்சு எப்படி நான் மேக்ஸிமம் நான் அடிக்க முடியும்? கிரிக்கெட் மேட்ச் மாதிரி, சரியா?
ம், ம்,
டி டுவெண்ட்டி மேட்ச் மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டு பவர் ஓவர் வருதுல்ல, அந்த பவர் ஓவரில் தான் நீ அடிச்சாகணும்.
ம். ஆமா, ஆமா.
அந்த பவர் ஓவர் வந்து அவன் லேட்டராக போடுறேன்ட்டானா சூப்பர் ஓவரை நீ வெயிட் பண்ணுவ.
ம்.
ஸோ அதே மாதிரி தான் அவங்க வெயிட் பண்ணி கரெக்டாக ஆடுறாங்க காஜியை, அது கற்றுக்குறாங்க.
ஓ! Okay, okay, okay. ம்.
அதே தான் டேக்ஸ் ரூல்ஸும்.
ம்.
சரி, ஒரு முட்டாள் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதை கத்தின்னு இருப்பான்.
ம்.
நீ போய் ஒரு கார்பரேட்டுக்கு வேலை செய்யறான்னா உன் டேக்ஸ்லாம் கவர்மெண்ட் அதுலேருந்து சம்பளம் வாங்க முன்னாடியே அவன் டேக்ஸ் சாப்பிடுறான். புரியுதா?
ஆமா, ஆமா.
நீ போய் இப்போ ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிற, இன்ஃபோசிஸில் வேலை செய்கிற, இல்லை டிசிஎஸ்ல வேலை செய்கிற, வீட்டில் சொல்கிற எங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்துருக்கான் அப்பா, டூ லேக்ஸ் ஆஃபர் லெட்டர் கொடுத்துருக்கான்.
ம். ம்.
ஆனால் உங்கள் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் புரியாது. ஃபர்ஸ்ட் செக் வரும்போது தான் டூ லேக்ஸ் சொன்னால், ஆனால் பேங்க் செக்கில் வந்து ஒன் லேக் தான் இருக்குது.
ஒன் லேக் தான் இருக்கு.
என்னாச்சு? உங்கள் அப்பா சொல்கிறேன், நான் போய் கேட்குறேன் ஆஃபீஸில். உடனே ஆஃபீஸ் ஹெச்ஆர் கேட்டு, சார் நீங்கள் ஆஃபர் லெட்டரில் டூ லேக்ஸ் போடுறீங்க, ஒன் லேக் தான் அக்கௌண்ட். ஆமாம் தம்பி, டேக்ஸ் போயிடுத்து எல்லாம். அப்போதான் அவன் தெரியும், அப்படிங்களா?
டாக்ஸா? ம்.
ஆனால் இதே டிசிஎஸ் வந்து அப்படி கட்டுறாங்களா டேக்ஸு? இல்லையே. அதெல்லாமோ சொல்கிறாங்க லாஸ் ஆச்சு அங்கே, ஜெர்மனியில் ஏதோ ஃபேக்ட்ரி மூடிட்டேன், இங்கே ஏதோ அதெல்லாம கஞ்சா பச்சான்னு சொல்லிட்டு பத்தாயிரம் கோடி ப்ராஃபிட்ல வந்து டேக்ஸ் கட்டணும் தேவையில்லை, இல்லாட்டா நீங்கள் எங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க. நம்ம டாடா மோட்டார்ஸ் சொன்னது மாதிரி இம்பர் ஆமாம் இம்பர் டேமேஜ்னு எல்லாமோ சொல்லி இன்னும் கொஞ்சம் குழப்பி எல்லாம் லீகல்
<laughs> ஆமா. ம், ம். லீகல் தான், லீகல் தான்.
அதான் அவரும் சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் கற்றுக்கோ.
ம்.
இதெல்லாம் நீ கற்றுண்டேன்னா நீயும் அதை யூஸ் பண்ணி நீயும் முன்னேறலாம்.
ஓ.
கம்ப்ளைண்ட் பண்ணாத சும்மா.
ம்.
சரி, நாடு மாறல, பத்து பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நம்ம நாடு சுதந்திரம் வாங்கி.
ம்.
டேக்ஸ் லாஸ்லாம் இன்னும் ரிச்சுக்கு தான் ஃபேவரிங்காக இருக்குது, கார்பரேட்ஸுக்கு தான் ஃபேவரிங்காக இருக்குது. ஒரு ஒரு அரசியலும் வந்து சொல்லிகிட்டே இருக்குது, ஆ அந்த பண்ணுறேன் அந்த பண்ணுறேன். ஆனால் உள்ளே வந்து சீட்டுக்குள்ளே உட்காரும்போது மாற மாட்டேங்குது. அது நீ என்ன பண்ணலாம், நீயும் மாற்றிடலாம்.
நான் அதுக்கு நம்ம அதுக்கு அடாப்ட் ஆயிக்கலாம்ல.
நீ ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகிடு, இல்லை நீ ஒரு ரிச் டேட் ஆகிடு, நீ ஒரு கார்பரேட் ஆகிடு.
ம்.
அது எப்படி ஆகணும்னு கற்றுக்கோ.
அவ்வளவுதான்.
கரெக்ட், அதான் அவரும் சொல்கிறேன். Use your laws to your advantage, don't break the laws.
Okay, okay. புரியுது, புரியுது.
ஆமாம், it's not saying law உடைக்காதேன்னு சொல்கிறேன்.
பிரேக் பண்ண அப்படின்னு சொல்ல,
ஆமாம், டேக்ஸை ஆமாம் அவாய்ட் பண்ணாதாங்கிற, சீட் பண்ணாதாங்க.
சீட் பண்ணாதுன்னு சொல்ல வரல, அது எப்படி யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், என்ன சொல்கிறேன்னு, ஆமாம், அது எப்படி நீ வச்சு லெவரேஜ் பண்ணணும்னு கற்றுக்கோங்க.
ஆமா சார், அதான் வெல்தி பீப்புள்ஸ் எப்படி யூஸ் பண்றாங்கன்றதெல்லாம் அவர் சொல்லி தராரு.
கரெக்ட். நம்ம கிரிக்கெட்ல வந்து சொல்லுவோமே, ஃபர்ஸ்ட் டென் ஓவர்ஸ் எல்லா பிளேயர் ஃபீல்டர்ஸும் உள்ளே தான் இருக்கணும், ரெண்டே பேர் தான் அவுட் ஃபீல்டில் இருப்பாங்க.
ம்.
அப்போ எல்லாரும் சொல்லுவோம்ல, இப்போ தான் அடிக்கணும், இப்போ தான் அடிக்கணும், வெளில ரெண்டு பேர் தான் இருக்காங்க, வெளில ரெண்டு பேர் தான் இருக்காங்க, தூக்கி அடி தூக்கி அடின்னு. அது மாதிரி தான். கரெக்ட் கரெக்ட், எல்லாம் கற்றுக்குங்க.
பவர் பிளேல தான் தூக்கி அடிக்க முடியும். கரெக்ட். ஆமா sir. Chapter five, the rich invest money அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ம்
அப்படி என்னன்னு சொல்றாருன்னா, கிரியேட்டிவிட்டியும் ஃபினான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கிறவங்க கரெக்டா அதை எடுத்துட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க வெல்த் கிரியேட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு.
கரெக்ட். உன்னோட ஜாப் வந்து என்னன்னா, வாழ்க்கையில் அந்த ஜாப் வந்து it is to create streams of money.
ம்.
சரிங்களா?
ஸ்ட்ரீம்ஸ் தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
ஸ்ட்ரீம்ஸ்னா வழிகள்.
கரெக்ட்.
ம்.
அந்த வழிகள் வழியாக உனக்கு பணம் வருது.
ம்.
அந்த பணத்தை எடுத்து நீ இன்வெஸ்ட் பண்ணி நீ அதை ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னா, நீ இருபது வயசுல இது ஸ்டார்ட் பண்ணனா நீ ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இடத்த நீ அவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருப்ப. நீ ரிட்டையர் ஆகிட்டு உனக்கு வாழ்க்கையில் என்ன ஆசையோ நீ செய்யலாம். நான் எப்பயும் சொல்லுவேன், money can only give you one thing, that is freedom.
ம். Freedom.
வேற ஒன்றும் கொடுக்காது. It will not give you happiness, it will not give you fulfilment, it will not give you enlightenment, but money will give you freedom.
Freedom.
அந்த ஃப்ரீடம் வச்சு நீ என்ன வேணா செய்யலாம்.
ஆமா.
எல்லா வாழ்க்கையில என்ன ஆசைப்படுறோம்? ஃப்ரீயாக இருக்கணும், சரியா? அதுதான் மணி கொடுக்கும்.
ம்.
அப்புறம் ஏன் இதேமாரி நீ ஏர்ன் பண்ணி நீ சேர்த்து நீ கட்டின வீட்டில் நீ இப்படி இருந்தால் தான் உனக்கு ஃபுல் ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்கும்.
ஆமா சார்.
இதே உங்க அப்பா வந்து உனக்கு ஒரு நூறு கோடி வச்சுட்டு போயிட்டேன்னா it's worst thing to do to you. ஏன்னா நீ வாழ்க்கையில் ஆமா நீ ஏர்னே பண்ணல அதை.
நான் என்ன பண்ண போறேன்? ம்.
ஸோ உனக்கு அந்த வேல்யூவும் புரியாது, என்ன ஏதுன்னு தெரியாது, ஒரு போதையில இருக்கு. ஏன்னா நீ வாழ்க்கையில ஒண்ணுமே நீ கஷ்டப்பட்டு ஒன்று வாங்கினது கிடையாது, எல்லாமே உனக்கு வந்துட்டே இருக்கு.
ம்.
அவ்வளோ பணம் பேங்க்ல இருக்கு, நீ ஆசைப்பட்டாலும் அந்த பணத்தை நீ செலவு பண்ண முடியாது. அப்போ உனக்கு அப்படியே தலை சுத்தும், தேவையில்லாதெல்லாம் செய்வ, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, உன்னை மாத்திரம் கெடுத்துக்க மாட்டேன். அதாவது கல்யாணம் பண்ணி குழந்தைங்க பெற்று அந்த குழந்தைங்க வேற கெடுத்துடுவேன். ஸோ உங்க அப்பா வந்து உனக்கு நான் நூறு கோடி வச்சுட்டு போறேன், உங்க தாத்தா சொன்னேன்னா வேண்டாம் தாத்தா நீங்களே வச்சுக்கோங்க. அது நான் சொல்றதுக்கு கிரேசியா இருக்கும், ஆனா நான் சொல்றது கொஞ்சம் யோசிங்க.
நீங்களே வச்சுக்கோங்க. Chapter six sir, work to learn, don't work for money.
ம்
அதுதான் ஃபர்ஸ்ட்ல சொன்னது தான் வராரு.
கரெக்ட். இது உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். இது இது நிறைய இன்ஸ்டாகிராம்லேயும் இந்த கதையை போட்டிருக்கேன்.
ம்.
சும்மா சும்மா வந்து பட்டாஸ் லிஸ்ட் கொடுங்க, பட்டாஸ் லிஸ்ட் கொடுங்க, பட்டாஸ் லிஸ்ட் கொடுங்க. ஐயா அந்த லிஸ்ட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த லிஸ்ட்டை வச்சு நம்பி நீங்கள் பணத்தை போட்டீங்கன்னா வயிற்றுல புலி தான் கலைக்கும். ஏன்னா சார் டாடா மோட்டார்ஸ் நீங்கள் சொன்னது மாரி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் சார், இன்னைக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ஆயிடுது சார், நான் என்ன சார் பண்ணுவேன்? நான் வித்துடணுமா சார்? நீங்கள் சொன்னீங்க நாட்கோ வாங்குங்கன்னு சார், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நாட்கோ வாங்கினேன், இப்போ thousand four hundred thousand three hundred loss இப்போ ஆயிடுச்சு சார், தாங்க முடியல சார், நான் வித்துட்டா சார்? டெய்லி இதுமாரி கேள்வி வரும். இல்லாட்டா உடனே மார்க்கெட் அப் ஆச்சுன்னா இதே வந்து இந்த நேட் பேசின வந்து அதை நான் கேட்டுருந்து அப்படியே வச்சிருந்தது இப்போ தௌசண்ட் சார் நீங்கள் என்ன சொன்னாலும் அதே மாதிரி கேட்பேன் சார்.
ப்ராஃபிட் புக் பண்ணிடலாமா?
ஆமாம், நான் லாங் டேர்ம் சார், சரிங்களா? நான் கேபிட்டல் மாத்திரம் வெளில எடுத்துட்டா ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான். இதுதான் லாங் டேர்ம்.
ஸோ இதுமாரி மீன் கடல்லேருந்து எடுத்து நீ போட்டில் போட்டால் என்ன பண்ணும்?
ம். சொல்லிக்கிட்டே இருக்கேன்
துள்ளிகிட்டே இருக்கும். அதான் நம்ம இன்வெஸ்டர்ஸ் மீன்.
சார். இது நம்ம புக்ல எப்படி அப்ளை பண்றது அதை சொல்லுங்க.
அதான் அவனும் சொல்கிற புக்கில் அது மாரி மைண்ட் செட்டை மாற்றுங்கிறது.
ம். ஓகே.
ஸோ கற்றுக்கோ.
ம்.
ஸோ இந்த யூடியூப் பார்த்து பட்டாஸ் லிஸ்ட் கேட்காத, எப்படி ஆமாம் எப்படி ஃபிஷ் பண்ணணும்னு கற்றுக்கோ.
நீ கத்துக்கோ.
இப்போ நீ ஒரு யூடியூப் ஆஃபீஸில் வேலை செய்கிற, சம்பளம் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த யூடியூப் ஆஃபீஸில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து கற்றுக்கோ, சரியா?
ம். ம்.
பின்னாடி கேமரா பின்னாடி என்ன பண்றாங்க, கேமரா முன்னாடி பண்ண எப்படி பண்ணாங்க, எல்லா அந்த பிஸ்னஸ்ல எல்லா வேலையும் கற்றுக்குங்க. இந்த ஆஃபீஸில் மேனேஜர் கிட்ட சொல்லுங்க, சார் நான் ஒரு வாரம் ஒரு மாதம் நான் எடிட்டிங்ல வேலை செய்கிறேன் சார், ஒரு மாதம் நான் வந்து கேமராவில் வேலை செய்யறேன் சார், ஒரு மாதம் நான் கேமரா முன்னாடி உட்காந்து நான் கொஞ்சம் பேச பண்ண பார்க்குறேன் சார் அப்படின்னு போனா நீ ஒன்று ஒன்றா நீ ஒரு வருஷத்துல எல்லாத்தையும் கற்றுப்ப.
கத்துக்கிட்டே வருவேன். ம்.
அதுக்கப்புறம் உன் வேலை போச்சு, இந்த சேனல் ஊற்றிக்கிச்சுன்னா உனக்கு எல்லா ஸ்கில்லும் தெரியும். அந்த ஸ்கில்லை வச்சுட்டு நீயே ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்லை நீ வேற ஆளுக்கு போய் பத்து பேருக்கு கற்றுக் கொடுக்கன்னு கதையை ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் நீ ஒன்றுமே கற்றுக்காம ஒரு போதையில இருந்து சும்மா நான் காலையில் வந்துட்டு உட்காந்துட்டு தடவிட்டு பெஞ்சை நல்லா தேய்ச்சிட்டு வீட்டில் போய் தூங்கிட்டு மாதம் மாதம் சம்பளம் வருது.
ம்.
திடீர்னு வந்து ஒரு நாளைக்கு வேலை போச்சு, ஆஃபீஸ் மூட்டாங்க, ஐயோ நான் என்ன பண்ண, புது வேலைக்கு போங்க, என்னதான் சார் நாங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பெஞ்ச் நல்லா தேய்ச்சேன் சார், சாரி சார் இந்த ஆஃபீஸில் நாங்கள் பெஞ்ச் தேய்க்கிறதுக்கு பெஞ்சே கிடையாது.
கரெக்ட்.
அந்த நிலைமை எல்லாருக்கும் ஆடுது. சரியா? இன்னும் மோசமாக இருக்கு, நிறைய பேருக்கு இன்னும் வேலை போகும். அதனால it's never too late to learn.
To learn. Correct.
இந்த வயசுல வேணா காலேஜ்ல போய் கத்துக்கலாம். சரியா? ஆம், காலேஜ் போகவே கத்துக்கலாம்.
காலேஜ் போகாமலே கத்துக்கலாம் சார். இப்பெல்லாம்
ஐம்பது வயசு கிழவனாலும் திருப்பி நீங்க காலேஜ்ல போயிட்டு டிகிரி வாங்கலாம், தப்பே கிடையாது.
கரெக்ட்.
ஆமாம், what's only stopping is your mind.
Correct. So அதுதான் இதில் சொல்ல வர்றது, புது புது ஸ்கில்ஸாக கற்றுக்குங்க, மணியை நீங்கள் வந்து கற்றுக்குங்க, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்குங்க, நம்மளோட பர்சனல் க்ரோத்தை பாருங்க அப்படிதான் சொல்லியிருக்காரு. Sir chapter seven sir, overcoming obstacles. ஒரு மென்டல் எமோஷன்ஸ், அப்புறம் அந்த சேலஞ்சஸை வந்து ஃபினான்ஷியல் சக்ஸஸ்க்கு நம்ம எப்படி கரெக்டாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி வச்சு சொல்றாருன்னா, ஃபியர்லேருந்து எப்படி வெளியே வர்றது, லேசினஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றது, அரகன்ஸ்லேருந்து எப்படி வெளியே வர்றது, அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
கரெக்ட். ஆமா, பட் இது எல்லாம் எப்படின்னா, இது வந்து ஆண்டவன் வழிதான் காமிக்கணும். கடைசியில் நீ நடந்து நீ தான் போகணும். சரியா?
ஆமா, அவர் சொல்லிட்டாரு.
வழி நீ தான் பட்டாகணும். சரியா?
ம்.
இப்போ நீ வந்து என்ன மாதிரி சின்ன வயசுல அப்பா அம்மா கேட்காம நிறைய கண்ணா பின்னான்னு சாப்பிட்டு நல்லா வெயிட் போட்டுட்ட.
ம்.
இப்போ தெரியுது வெயிட் போட்டது தப்பு.
வெயிட்டு போட்டுன்னு
ஆனா இப்போ வெயிட்டை குறைக்கிறதுக்கு எல்லாரும் கை தட்ட முடியும், சப்போர்ட் பண்ண முடியும். ஆனா கடைசியில் நீ தான் ஜிம் போகணும், நீ தான் பட்னியா இருந்தாலும் நீ தான் பண்ணி ஆகணும்.
நீ தான் ஒர்க் அவுட் பண்ணணும். நீ
அதே மாரி சின்ன வயசுல நிறைய பணம் வந்தது, நீ எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்ட. இப்போ வந்து முப்பது வயசு முப்பத்தஞ்சாயிரத்து தெரியுது, ஐயோ நான் சமயம் சேர்த்து வச்சிருக்கணும் பணம், பரவாயில்ல இப்போயாவது ஸ்டார்ட் பண்ணுங்களேன்.
ம். ஸ்டார்ட் பண்ணலையே,
சரிங்களா? முக்கால்வாசி பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதான் எல்லாம் போச்சு.
அதான் ஓவர் கம் ஆகாமலே இருக்காங்க அப்டாக்கிள்ஸ்லேயே.
ஆமா, ஆப்ஸ்டிக்கல் ஓவர் கம் பண்ண முடியாது. அவங்க என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, ஆப்ஸ்டிக்கல் is the வேன்னு இன்னொன்று புக் ஒன்று இருக்கு.
ம். அப்படியா? அது நம்ம பொறுமையா எடுத்துட்டு வருவோம் அப்ப.
ஆமா, அந்த புக் ஆமா அந்த புக்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த வழியில ஆண்டவன் கையில எதுக்கு உனக்கு பனிஷ் பண்றாருன்னா, உன்னால அந்த தாங்க சக்தி உன்கிட்ட இருக்கு, நீ உன்னை நம்பிக்கணும்.
ம். ம். ம்.
சரியா?
புரியுது புரியுது சார். ம்.
நீ நீ நம்பினாதான் அந்த ஜிம்ல நீ அந்த பார்பெல்ல தூக்க முடியும். நீ அந்த பார்பெல்ல நான் தூக்குவேன் நீ நம்பாட்டா தூக்கவே முடியாது.
ம்.
ஒண்ணுமே இல்லாத ஒரு கொம்பு மாரி நிற்கும், அதையும் தூக்க முடியாது. நீ என்னால் தூக்க முடியும்னு நம்பினேன்னா நீ இவ்வளோ வெயிட் போட்டாலும் நீ தூக்கிடுவ.
கரெக்ட்.
சரியா?
ம்.
அந்த மைண்ட் செட் இருக்கணும்.
ம்.
மைண்ட் செட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் வாழ்க்கையில நீ பிஸ்னஸ்ன்னு செய்யும் போது, இதுமாரி இன்வெஸ்ட் பண்ணும்போதும் செய்யும்போது உனக்கு தன்னம்பிக்கை இருக்கணும். சரியா? நான் நாட்கோல இன்வெஸ்ட் பண்றேன், டாடா மோட்டார்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றேன்னா நான் படிச்சிருக்கேன், அந்த கம்பெனி பத்தி தெரியும், டாட்டானா என்னன்னு தெரியும், நூற்றம்பது வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு, நாட்கோ ஓனர் நல்லா தெரியும், அவர் மேல நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் வச்சு நம்பி நீ போட்டேன்னா அப்போ உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
ம்.
நீ ஒண்ணுமே தெரியாத எல்லாத்தையும் பயந்து சாகுறேன்னா எல்லாமே பார்க்கறதுக்கு பயமா இருக்கும், கமல்ஹாசன் படம் மாதிரி.
அது <laughs>
ஆனா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, இந்த புக்ல வந்து நான் வந்து ஜென்ரலா பேசியிருக்கேன்.
ம். ஆமா, நாங்க ஜென்ரலா தான் பேசிருக்கோம்.
சரிங்களா? அவர் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மூலமா பேசுவார். ஏன்னா அவர் ரியல் எஸ்டேட் மூகல்.
ம்.
சரியா? அவர் ரியல் எஸ்டேட் கிங் யூஎஸ்ல.
கிங்.
எல்லாம் அப்பார்ட்மெண்ட்லாம் வாங்கி அந்த அப்பார்ட்மெண்ட் ரெண்ட் வாங்கி அதை லெவரேஜ் பண்ணி இன்னொன்று அப்பார்ட்மெண்ட் பிளாக் வாங்கி அங்கெல்லாம் ரெண்ட் வாங்கி இப்படிலாம் பண்ணி அந்த மைண்ட் செட்டோட பேசுவார். அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுப்பாரு. நம்ம மக்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா அதுமாரி அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு, ஹே நானும் வந்து ரெண்டு அப்பார்ட்மெண்ட் அங்கே வாங்கி ரெண்டு வாடகையை விட்டு நான் ரெண்டு லோன் எடுத்து நான் அப்படி செய்ய முடியாது.
இந்தியால அப்ளை பண்ணுவோம். <laughs>
ஏன்னா அவர் பண்ண சூழ்நிலை, அவர் பண்ண டைம், அவர் பண்ண ஊரும் வேற.
டைம். ம்.
நம்ம ஊர்ல நம்ம நாட்டில் இப்போ இந்த டைம்ல முடியாது.
கரெக்ட்.
ஸோ இந்த புக்கை படிக்கும்போது ஒரு ஃபிலாசபி புக் மாரி படிங்க.
அதான் இதில் நம்ம ஆமா சார்.
சரியா?
ம்.
கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாருல்ல, நான் நானும் ஒரு தேர் மேலே ஏறி உட்காந்துட்டு ஒரு மேலே இரும்பு சட்டையை மாட்டிண்டு, ஆமா கையில ஒரு அம்பு வச்சு டொங்கு டொங்குன்னு ரோட்ல மெரினா பீச்ல மேலே கீழே போக போறேன் அப்படின்னா, ஏன்னா கிருஷ்ணன் தான் பண்ணி அப்படிதான் அர்ஜுனன் கத்துனாருன்னா
ம். கவசம் ஒண்ணு போட்டுக்கிட்டு. ம். ம். வாய்ப்பில்லை.
அதே மாதிரி தான் நீ அப்ப பார்த்து சிரிப்பான் முட்டாள்னு. அதே மாதிரி இந்த புக்கை நீ அப்படி ப்ராக்டிஸ் பண்ண பார்த்தேன்னா நீ முட்டாளாயிடுவ.
புக்கும். ம். ஆமா சார். அதான் நீங்க சொன்னதுல எனக்கு புரிய வர்றது என்னன்னா, இதுலயே டாக்ஸ் பத்திலாம் சொல்லியிருக்காங்களா ஒரு டேபிள்ல, அது அந்த நாட்டு டாக்ஸ் பத்தி தான் பேசியிருப்பாரு. ஸோ அதான் சார் சாப்டர் செவன்ல சொல்ல வராங்க, ஓவர் கம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ chapter eight sir, getting started, financial இண்டிபெண்டன்ஸ்க்காக நீங்க அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
மணியை வந்து உங்களுக்காக ஒர்க் பண்றதுக்கான ஒரு ப்ராக்டிஸையும் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட். எல்லாம் கடைசியில் இது மாரி தான் உனக்கு வழி காமிக்கலாம், உனக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலாம், கடைசியில் you have to do it.
ம்.
நான் வந்து டிஃபன் காஃபி லெவல் இன்னைக்கு நல்லா இருக்கு எல்லாம் சொல்லலாம், இன்ஸ்டாகிராமில் போட்டு ஜன்னுங்க பண்ணுங்க ஜெய் ஜெயின்னு சொல்லலாம்.
என்ன வேணாலும் சொல்லலாம். ம்.
கடைசியில் நீங்கள் தான் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் தான் உங்கள் பணத்தை போட்டு நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
நீங்க தான் ஸ்டார்ட்.
அது இன்னைக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
I can't do it for you.
Correct correct. நீங்க நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணும் அதை.
ஆமாம், it goes classically to everything anything.
எல்லாத்துக்குமே அதான்.
ஆமாம், நீங்கள் தான் கடைசி படிச்சாகணும், நீ தான் மார்க்ஸ் வாங்கணும்.
ம்.
நான் என்னத்தை பண்ண முடியும்? உன் பக்கத்தில் உட்காந்து கை தட்டலாம், உன் டியூஷன் கிளாஸ் எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
கை தட்டலாம்.
ஆனால் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே நீ தான் have to work.
Work is
There's no shortcuts.
okay. Chapter nine sir, Still want more, here are some to dos.
ம்
அதாவது நமக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்க தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்க தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
வேலை செய்யணும். ஸோ அதில் வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாரு அவர். இப்போ நீ வந்து இப்போ யூடியூப்ல ஒரு ஆஃபீஸில் எப்படி வேலை செய்கிற ஒரு ப்ரோக்ராமராக, சைட் பிஸ்னஸ் நீ என்ன செய்ய முடியும், ஃப்ரீலான்ஸ் என்ன செய்ய முடியும்.
ம் ம் ம்
இப்போ வந்து ராயல்ட்டிஸ், நீ வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணேன்னா இந்த பாட்டுக்கு வந்து லைஃப் லாங் பணம் வந்துட்டு இருக்கும்.
ம் கரெக்டு. ம்
So different streams of revenue இது மாதிரி வந்துட்டே இருக்கும் உனக்கு.
ம்
ராயல்ட்டி பேமெண்ட் எல்லாம் பேசுவார். ஸோ அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நிறைய இருக்குது.
ம்
கடைசியில் நீ தான் பண்ணணும்.
ம்
முக்கால்வாசி என்ன பண்ணிடுவேன்னா, நான் பாட்டு எழுதினா யார் கேட்க போகிறாங்க?
அப்படின்னு நினச்சி விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் நான் ஃபோட்டோ எடுத்து நான் விற்க பார்த்தேன்னா இவன் வாங்குவான்.
ம்
இதுமாரி இப்போல்லாம் ஏஐ வந்து கொடுத்து இதுமாரி நிறைய எக்ஸ்கியூசஸ் வந்துட்டே இருக்கும் வாழ்க்கையில்.
எக்ஸ்கியூசஸ்,
சரி, அதனால தான் நீ முன்னேற மாட்ட.
அவ்வளோதான்.
ஆமாம், என்னால் வெயிட் குறைக்க முடியாது, நான் வந்து என்னோட எல்லாருமே என் குடும்பத்தில் குண்டு, எல்லாரும் என் ஃபேமிலியிலேருந்து டயபெட்டிஸ் இருக்குது.
ம்
ஸோ ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கலாம் உன் மனசில். நீ ட்ரை பண்ணால் தான் மாற முடியும். At least you tried and failed இல்லை, ட்ரையே பண்ணாமல் what what will achieve?
ம் ஆமாம். ம் அடுத்த லா அவ்வளோதான். ஒன்பது சாப்டர் தான் சார். ஒன்பது சாப்டரும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, கீ கோட்ஸ், அதாவது அவர் ஃபேமஸான சேயிங்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி இந்த புக்ல இருந்து ஃபேமஸான சேயிங்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதெல்லாம் சொல்றேன். அதுவும் இந்த டாபிக்ஸ்குள்ளார இருக்கிறது தான்.
ம்
அதை நான் சொல்றேன், அதை பத்தி சொல்லுவேன் சார்.
ம்
Rich don't work for money, they make one money work for them அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுதான் ஃபர்ஸ்ட் சாப்டர். நான் சொன்னதே அதே தான். நீ அம்பானி பாரு, யாரை வேணா பாரு, அதானியை பாரு, உனக்கு யார் பிடிக்குமோ அவனை பாரு. அவன் என்ன பண்ணுறான், பணத்தை எடுத்து லெவரேஜ் பண்ணி இன்னும் பணம் செய்யறான்.
ம் கரெக்ட்.
ஈலான் மஸ்கும் அப்படி பணம் அவர் பண்ண பேபாலில் பணத்தை எடுத்து டெஸ்லால போட்டு, டெஸ்லால எடுத்த பணம் ஸ்பேஸ் எக்ஸ்ல போட்டு, அந்த பணத்தெல்லாம் எடுத்து ட்விட்டரை வாங்கி அவர் விளையாடிட்டு இருக்காரு. சொல்றாங்க இன்னும் ஒரு மூணு வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ட்ரில்லியனர் ஆயிடுவார். So it's all that how you use. You see இருக்கிற ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒன்று வச்சு இன்னொன்று வச்சு இன்னொன்று வச்சு கட்டின்னு போயிட்டு இருக்காரு முன்னாடி.
ம் Sir and second quote sir.
ம்
Second quote என்ன சொல்லியிருக்காருன்னா, winners are afraid of losing but losers are failure is the part of the process to the success.
இது நிறைய வாட்டி சொல்லியாச்சு. நீ டக் அடிச்சாதான் நீ ஹண்ட்ரட் அடிக்க வழி, சரியா?
ம்
தெண்டுல்கர் ஃபர்ஸ்ட் பேட் எடுக்கும்போது ஒன்னே நூறு அடிக்கல. நிறைய வாட்டி பேட் கூட ஒழுங்கா பிடிக்க தெரியாம இருந்தார். பேட் எப்படி பிடிக்கணும்னு கத்துண்டாரு. ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச்ல ரெண்டு மூணு மேட்ச்ல எல்லாரும் பார்த்து சிரிச்சு ஜீரோ வாங்கியிருப்பாரு, டக் வாங்கியிருப்பாரு சின்ன வயசுல. அதுலேருந்து கற்று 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 முன்னேறி இங்கே வந்திருக்காரு.
கரெக்ட்.
யார் வேணா எடுத்துங்க. இப்போ நம்ம ரோடு எண்டில் பார்த்துட்டு ஃபினிஷ் லைனை பார்த்துட்டு ஓ ஐயோ அது மாதிரி என்னால் முடியாது.
ம்
பட் நீங்கள் அவர் ஜர்னி எடுத்து பார்த்தீங்கன்னா அவரும் ஜீரோ தான் அமிச்சு மேலே வந்தார். வாரன் பஃபட்டும் ஜீரோவில் அமிச்சு தான். உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குன்னா நிறைய பேர் வந்து யூஎஸ்ல வந்து they'll be kicking themselves. எதுக்குன்னா வாரன் பஃபட் வந்து forty years ago come to them and said, உங்ககிட்ட ஒரு ஆயிரம் டாலர் கொடுங்க, நான் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை நான் உங்களுக்கு வந்து பத்து மடங்கு ஆக்கி தரேன்.
ம்
போடா புண்ணாக்கு, நீ யார் என்கிட்ட, நீ யாருன்னே தெரியாது, நான் உன்கிட்ட ஏன் பணம் தரணும் அப்படி பேசியிருப்பாங்க.
அப்படின்னு பேசியிருப்பாங்க.
இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் நினச்சிருவாங்க, ச்சே மிஸ் பண்ணிட்டேன், ஏன் மிஸ் பண்ணிட்டேனே.
ம் அப்பயே கொடுத்துருக்கலாம், அப்பயே கொடுத்துருக்கலாம்.
அதே தான் அவரும் வந்து ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ஸ்டார்ட் பண்ணாரு.
யாரும் அவரை நம்பால நம்பால தான் இருந்தார்.
ம்
நம்ப முடியாத மாரி தான் இருந்தார். அதே நிலைமையில தான் நீங்களும் இருக்கீங்க. ஸோ அந்த ஃபெயிலியர்ஸ்லேருந்து தான் நீங்கள் கற்றுன்னு முன்னேற முடியும். ஃபெயிலியர் ஆக மாட்டேன்னு நினச்சிருந்தீங்கன்னா சான்ஸே இல்லை.
Correct sir. So மொத்தம் ஒரு பத்து கோட் சொல்லியிருக்காரு. நம்ம இதில் கொஞ்சம் மினிமமாக தான் பார்க்க போகிறோம். Last point sir, the love of money is not the root of all evil, the lack of money is the root of all evil அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் கரெக்ட். நீ பணத்தை ஆசைப்பட்டு நீ தப்பு செய்ய மாட்ட, பணம் இல்லைன்னு சொல்லி தான் நீ தப்பு செய்வ.
ம் <laughs> ஓகே.
சரியா?
ம்
இப்போ அது பார்க்கறது கேட்கறதுக்கு வந்து இதாக இருக்கலாம் டேபுவா. ஏன்னா புவர் டேட் மைண்ட் செட் எப்படின்னா, பணம் ஆசைப்பட்டு தான் நாட்டே கெட்டு போச்சு அப்படிம்பாங்க.
டபுவா. ம்
அரசியலில் இருக்கவங்களாம் பணம் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அரசியலுக்குள்ள வந்து பணம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருக்காங்க.
ம்
சரியா?
Correct sir. ம்
அது சாப்பிட்டுட்டு நிறைய பணம் போயிருக்கு. சரியா? அதான் அவர் சொல்றாரு. ஸோ நீ பணம் மேல ஆசை வச்சு நீ கெட்டு போக மாட்ட. நீ பணம் இல்லைன்னு சொல்லிட்டா உன் மண் மண் புத்தி தப்பு தப்பா யோசிக்கும்.
ம்
பணம் மேல ஆசை வச்சுக்கோ, தப்பு கிடையாது. ஆனா பணத்தை எப்படி ஏர்ன் பண்ணணும், பிஸ்னஸ் எப்படி ஒழுங்கா செய்யணும், நேர்மையா இருக்கணும், அந்த வழியா நீ பார்த்து போனேன்னா பிரச்சனை இருக்காது. நீ பணம் இல்லைன்னு இருந்தேன்னா, பணம் இல்லை இல்லைன்னு எப்படிதான் நீ யார்கிட்ட இருந்து பணத்தை சுருட்ட முடியும்னு பார்ப்ப.
Correct sir.
சரியா?
ம் ஸோ இதுதான் அவரோட ஃபேமஸ் சேயிங். இன்னும் டென் இருக்கு, நாங்கள் அதை அப்புறமா வர வீடியோஸில் மேக் பண்ணலாம். ஸோ ஓகே சார், ஓவராலாக அந்த புக்கை பற்றி சொல்லிடுங்க, நான் இப்படி சொல்லிடுறேன் சார்.
So
rich dad poor டேட்டை பற்றி இப்போ நீங்கள் ஃபுல்லாக சொன்னீங்க. ஓவரால் சம்மரியாக எனக்கு புரிய வந்தது என்னன்னா, ஒரு ரிச் டேட் எப்படி யோசிப்பாங்க, ஒரு புவர் டேட் எப்படி யோசிப்பாங்க, அது யூஎஸ் மார்க்கெட்டில் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி சொன்னீங்க.
அதில் நிறைய டூல்ஸ் இருக்கானா. இப்போ இந்த குவாட்ரண்ட் ரூல்ஸ்லாம் இருக்கு.
ம் ம்
அவர் சொல்லுவார், ஒரு குவாட்ரண்டோட குவாட்னா எப்படி ஒரு எப்படி ஒரு லைன் போட்டு நாலு டப்பா இருக்கு. அந்த நாலு டப்பால பணம் அசெட்டை எப்படி டிவைட் பண்ணலாம் இருக்கு.
ம்
அதுதான் இன்ட்ரெஸ்டிங் இது. அப்புறம் அவர் வந்து மெனாப்ளின்னு ஒரு கேம் பற்றி பேசுவார். அது எப்படின்னா, நம்ம விளையாட மெனாப்ளி இல்லை, அவரோட ஒரு ஐடியா வச்சுருக்க மெனாப்ளின்னு.
ம்
அதேமாரி அதுமாரி கேம்ஸ்லாம் வச்சு நீ எப்படி பணம் வேலை செய்யுதுன்னு கற்றுக்கலான்னு சொல்லுவார். ஸோ அதுமாரி நிறைய புக்கை படித்தா தான் புரியும்.
ரைட், புக்கு படித்தா தான் ஐடியா இருக்கும்.
ஸோ அந்த புக்கை படிங்க, கட்டாயம் படிங்க.
ம்
நானும் தனா பேசுறது மேலே அப்படியே ஒரு காக்கா பறந்து, ஆமாம்.
ஓவர்.
ஸோ நான் சொன்னது மாதிரி ஒரு காக்கா சென்னை மேலே பறந்தா எவ்வளோ தெரியும் காக்காவுக்கு?
ம்
ஒரு பெரிய ஊருன்னு தெரியும். அந்த மாரி தான் நம்ம பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
ஆமாம், உள்ள நடந்து பார்த்தா தான், ஊர்கள் நடந்து பார்த்தா தான் ஆ அது மயிலாப்பூரா, ஆ அது ராயப்பேட்டாவான்னு தெரியும்.
ம்
ஸோ டெஃபினட்டாக புக்கை படிங்க,
புக்கை படிங்க. அதுதான் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன புக் போடலான்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதான் ஹோம்ஒர்க்.
அதான் உங்கள் ஹோம்ஒர்க்கு. அப்புறம் கீழே போடுங்க, இந்த புக்கை படிச்சிருக்கீங்களா, இந்த புக் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா, இந்த புக்கில் நீங்கள் என்ன கற்றுண்டீங்க சொல்லுங்க.
ம் கரெக்ட்.
சரி சரி, இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி.
So right sir. ம்
அடுத்த வாரம் உங்களை திருப்பி சந்திக்கிறோம் ஒரு புது புக்கு வச்சுட்டு. இல்லாட்டா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி என்ன தனா சொல்லின்னு வருவாருன்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் அவர்கிட்ட என்ன கமெண்ட் சொல்கிறீங்களோ, வீடியோவில் என்ன சொல்கிறீங்களோ அது பிரகாரம் தான் நாங்களும் வரோம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு.
ம்
ஸோ கீழே டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் தனாவை பிடிச்சி கேள்வி கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் கேள்விக்கு பதில், உங்கள் புக்ஸுக்கு ஆன்சர்ஸ் கொண்டு வரோம். இந்த இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி.
அவ்வளோதான்.
ப்ளீஸ் ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. யாருக்கெல்லாம் இந்த கண்டென்ட் பிடிக்குமோ டெஃபினட்டாக பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோ அடுத்த வாரம் உங்களுக்கு கூடிய சந்திக்கிறோம். பாய்.
பாய்.